Hi friends, welcome to Maki and Moki Lifestyle. இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, Kerala style masala chai எப்படி பண்ணல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறக்குனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள்: புதினா, இஞ்சி நாலு துண்டு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, எட்டு ஏலக்காய், ஒரு குருமிளகு. இஞ்சி மசாலா எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். புதினா, இஞ்சி எடுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்தணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கும் போது அரை லிட்டர் பாலை தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். மூணு தேக்கரண்டி டீ தூள் சேர்த்தணும். அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்தணும். உங்களுக்கு தேவைன்னா அதிகமான சர்க்கரை சேர்த்திக்கலாம். காய்ச்சி வச்சு பாலை சேர்த்தணும். பால் பொங்கி வரணும்.
டீ பொங்கும் போது கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விடணும். பொங்கினதுக்கப்புறம் டீயை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். சுவையான Kerala style masala chai ready. Tea குடிச்சிங்கன்னா தலைவலி இருக்காது, உடம்புக்கு நல்லா தெம்பு இருக்கும். உங்கள் வீட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.